ராகவன் ஒரு தனியார் வங்கியில் பணிபுரியும் ஒரு கடன் வசூல் அதிகாரி. அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு திகில் சம்பவத்தை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ராகவன் எப்போவுமே வந்து ஒரு 7, 7:30 அந்த டைமுக்கு வந்து ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுவார். அவர் குடியிருக்கிற வீடு அவர் வேலை செய்கிற வங்கியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. எப்போவுமே வந்து 7, 7:30க்கெல்லாம் கிளம்புறவர் மாத கடைசியில் ஒரு 30, 31 இல்லாட்டி 29, 30 தேதியில் மட்டும் வந்து ஒரு அன்டைமில் போவார். ஒரு 12, 12:30 அந்த மாதிரி. அன்றைக்கும் அதே மாதிரி ஒரு 31ஆம் தேதி நைட்டு ஒரு 12:30 மணி இருக்கும் கிளம்புறாரு. அன்னைக்குன்னு பார்த்து நல்ல மழை. டக்குன்னு ரெயின் கோட் எடுத்து போட்டுக்கிறாரு. மழை காலம் அப்படிங்கிறனால ரெயின் கோட் எப்பவுமே ஒரு வண்டியில் வச்சுருப்பார். டக்குன்னு ரெயின் கோட் எடுத்து போட்டுக்கிறாரு. அவரோட கிராமத்துக்கு போகிற வழியில் வந்து ரோடு வந்து கொஞ்சம் குண்டும் குழியுமாக தான் இருக்கும். அப்படி வந்து அவர் போயிட்டுருக்கையில் திடீர்னு வந்து நல்ல மழை பிடிக்குது. என்னடா பண்ணுறது, நல்ல மழை பிடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது நிற்கலாமா அப்படின்னு பார்க்குறாரு. நிற்கிறதும் வந்து அவருக்கு மனசுக்கு சேஃப்டியாக தெரியல. எல்லாமே வந்து கும்மிருட்டாக இருக்குது, அடர்ந்த மரங்களாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி வீட்டுக்கே கிளம்பி போயிடலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவரோட மனைவி ஒரு 6 மாதம் கை குழந்தை இருக்காங்க, நம்மளுக்காக காத்துட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வண்டியை செலுத்துகிறாரு. கொஞ்சம் தூரம் தாண்டி ஒரு வளைவு வருது. அந்த வளைவில் யாரோ ஒருத்தங்க நிற்கிறாங்க. ஆனால் பொண்ணான்னு தெரியல. பக்கத்தில் நெருங்க நெருங்கத்தான் தெரியுது, ஒரு பெண் வந்து நிற்கிறாங்க. கையில் ஒரு குழந்த, ஒரு 2 வயசு 3 வயசு மதிக்கத்தக்க ஒரு குழந்த. அவங்க கேட்குறாங்க, ஐயா என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டுக்காரர் வெளியில் தங்கல் வேலையில் இருக்கிறாரு, நான் பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் குடியிருந்து கூலி வேலை பார்த்துட்ருக்குறேன், இன்னும் 1 கிலோமீட்டர் தாண்டி போனால் ஒரு அரசு மருத்துவமனை வரும், அங்கே என்னை விட்டுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இவருக்கு என்னடா பண்ணுறது, இந்த நேரத்துக்கு ஒரு லேடிஸ் வந்து ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட லிஃப்ட்டு கேட்குறாங்க, கொடுக்கலாமா வேண்டாமா, சரி வருமா, இவங்க யார் என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பல யோசனையோடவே சரி ஒரு அரை மனசில் சரி உட்காருங்கன்னு சொல்கிறாரு. அவங்களும் உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு பைக்கில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் வந்து இவர் கேட்குற கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்லிட்டு வர்றவங்க வந்துட்டுருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்ககிட்ட எந்த ஒரு பதிலுமே இல்லை. ஆமாம் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்ககிட்டருந்து வருது. சரி அவங்க ஏதோ ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியாமல் இருக்குது அந்த ஒரு பதட்டத்தில் அப்படி இருக்கிறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இவரும் பெருசாக எடுத்துக்கல.
கொஞ்சம் தூரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே எந்த ஒரு பதிலுமே வரமாட்டேங்குது அவங்ககிட்ட. என்னடா இது ஒரு திகிலாக இருக்குது, எதுவுமே வந்து பேச மாட்டேங்கிறாங்க. நம்மளும் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்குது, என்னதான் இருந்தாலும் ஒரு பயம் மனசுக்குள்ளே இருக்கும். சரி, இவங்க இந்நேரத்துக்கு கேட்குறாங்களே, இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியல, ஒரு பேச்சு கொடுத்து வந்தால் நம்மளுக்கு ஒரு தைரியமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசிகிட்டு வந்தவர் பேசாமல் நின்னோன்னா ரொம்பவுமே அவருக்கு கொஞ்சம் மனசுக்குள்ளே ஒரு சலனமாக இருக்குது. வண்டியை நிறுத்தி திரும்பி பார்க்குறாரு. வண்டியை அந்த பெண்ணை காணோம். இவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா அந்த பெண்ணை காணோமே, இது என்ன நம்மளை சுற்றி நடந்தது, வண்டியில் உட்காந்துட்டு வந்தது மனுஷங்க தானவா, இல்லை வேறு ஏதாவது காற்று கருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசனை பண்ணுறாரு. காற்றுல வந்து ஒரு மணி அடிக்கிற சத்தம் கேட்குது. பார்த்தா அங்கே ஒரு கருப்பராய சாமி கோயில். அவருக்கு அப்போ தான் உயிரே வந்தது. அட, கருப்பராய சாமி கோயில் பக்கத்தில் இருக்குது, நம்ம போய் அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு கருப்பராய சாமி பார்த்து நல்லா கும்பிட்டுட்டு கொஞ்சம் கண்ணீர் வடிக்கிறாரு. என்ன இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு தைரியத்தை வர வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. வண்டி ஸ்டார்ட் பண்ணுறாரு. மழைக்கு நின்னதுனாலேயோ என்னவோ தெரியல, அவர் வண்டியில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது கொஞ்சம் அப்பப்போ சரி பண்ணிக்குவார். மழை காலங்கிறப்போ கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகாது. ஸ்டார்ட் ஆகாமல் அதே மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறதுனால கருப்புசாமி மனசுக்குள்ளே நினச்சிட்டு வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஒரு 3வது அடியில் வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு நிம்மதி மூச்சு விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. கிளம்பி போய் வீட்டில் மனைவி கிட்ட இதை சொல்கிறாரு. நீங்கள் எத்தனை டைம் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன், மாத கடைசியில் இந்த மாதிரி வராதிங்க, ஒன்று அங்கே யாராவது உங்க தெரிஞ்சவங்க வீட்டில் தங்கிக்கிங்க, இல்லை நம்ம அடுத்த மாதத்துலேருந்து நம்ம வேறு அங்கேயே குடி போயிடலாம்னு சொல்கிறாங்க. சரி, ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு படகு போகிறாரு. அந்த சமயத்தில் அவங்க மனைவி வந்து சாமி கிட்ட திருநீர் கொண்டு வந்து வைக்கிறாங்க. வச்சு விட்டுட்டு அவர் படுத்து தூங்குறாரு. கனவுல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆள், கருப்பு உருவம், ஒரு ஆம்பளை. என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அருவாள் வச்சுருக்காரு கையில். அருவாள் எலுமிச்சம்பழம் குத்தி இருக்குது. இவரை நோக்கி வர்றாரு. வந்து இவர் அப்படியே வந்து இந்த குழந்தைய வந்து அம்மா வந்து எப்படி தாங்கி பிடிச்சி நிற்பாங்க, அந்த மாதிரி வந்து ஒரு கையில் வந்து அருவாள், ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா இவர் அப்படியே தாங்கி பிடிச்சி நிற்கிறாரு. அப்போ தான் அவருக்கு தெரிய வருது, கருப்பராயன் தான் வந்தது, வந்து நம்ம காப்பாற்றிருக்கிறது. என்னவா இருந்தாலும் அவர் அதை வந்து உணர முடியுது அவர்னால. கண்ணில் நல்லா தண்ணி. இந்த கருப்பனுக்கு நன்றி சொல்லிட்டு படுத்து தூங்குறாரு.